வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பயப்படாதே சுடு, வெளியானது கணேமுல்ல சஞ்சீவவை கொன்றவரின் வட்ஸ்அப் உரையாடல். விடுதலை புலிகள் உள்ளிட்ட 15 அமைப்புகளின் தடையை நீடித்து விசேட வர்த்தமானி. இரு சிறுவர்களின் உயிரை பலியெடுத்த மித்தெனிய முக்கொலி தொடர்பில் மேலும் ஒருவர் கைது. சட்டவிரோத கடற்றொழிலை தடுத்து மீனவர்களை பாதுகாக்குமாறு சபையில் கோரிக்கை. யாழில் புகையிரதம் மீது தாக்குதல் நடத்திய 3 சிறுவர்கள் அதிரடியாக கைது. இஸ்ரேலிய பணைய கைதிகள் 6 பேரை விடுவித்தது ஹமாஸ். இழுபறி நிலையில் பாலஸ்தீனியர்களின் விடுதலை.
உள்நாட்டு செய்திகள்.
பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு முன்பு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் வெளிநாட்டில் இருந்து கொலையை திட்டமிட்ட கமாண்டோ சலிந்த என்ற நபரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டதாக போலீசார் தற்போது கண்டறிந்துள்ளனர். இதன்போது கமாண்டோ சலிந்த, நீ வேலையை செய் என்றார். வெளியே எல்லாம் சரி, பயப்படாதே சுடு, எல்லாம் சாதகமாக உள்ளது, பயப்படாமல் சுடு என குறிப்பிட்டுள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் உள்ளே பிரச்சனை இல்லையே, நான் உள்ளே இருக்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். எதுவும் இல்லை, நீ சுடுவதற்கு ரெடியாகு, முடித்தே விடு, எல்லாம் சரியாயிருக்கு என கமாண்டோ சலிந்த தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் அப்படியானால் போலீசார் என கேட்கவே காலை 9:48 மணிக்கு கமாண்டோ சலிந்த எல்லாம் சரியாக உள்ளது, நீ வேலையை செய் என குறிப்பிட்டுள்ளார். பின்னர் காலை 9:54 மணிக்கு துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் கமாண்டோ சலிந்தவுக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்துள்ளார். பின்னர் அவர் அவன் இறந்து விட்டானா என கேட்டுள்ளார். இறந்து விட்டான் என கமாண்டோ சலிந்தவுக்கு துப்பாக்கிதாரி பதிலளித்துள்ளார். இதற்கு அருமை என பதிலளித்த பிறகு கமாண்டோ சலிந்த நீ என் உயிர் என்றும் பதிவிட்டுள்ளார். அதற்கு ஏன் இப்படி கூறுகிறீர்கள்? நீங்கள் தான் எனக்கு உணவளித்து தந்தை போல் கவனித்தீர்கள், நீங்களே என் உயிர் என துப்பாக்கிதாரி குறிப்பிட்டுள்ளார். சகோதரி இன்னும் அங்கேயே தான் இருக்கிறாள், நான் எங்கே இருக்கிறேன் என்று துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த 19ஆம் திகதி புதுக்கடை 5ஆம் இலக்க நீதவான் நீதிமன்றத்தின் கூண்டில் பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டிருந்த பின்னணியிலேயே இந்த உரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன.
இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மேலும் 3 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அதன்படி இந்த கொலை தொடர்பாக இதுவரை 8 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று கைது செய்யப்பட்ட 3 பேரும் கம்பஹா மற்றும் உடுகம்போல பகுதியைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவிக்கின்றனர். அதன்படி இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்ததற்காகவும் குற்றத்திற்கு முந்தைய நாள் துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு வழங்கியதற்காகவும் கம்பஹா மல்வத்த வீதி அஸ்கிரிய பகுதியைச் சேர்ந்த 22 வயதுடைய தமிந்து லக்ஷான் என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் குற்றத்திற்கு பிறகு துப்பாக்கிச்சூடு நடத்தியவரையும் மற்ற சந்தேக நபரையும் முச்சக்கர வண்டியில் ஏற்றிச் சென்ற குற்றத்திற்கு உதவியதற்காக என்ற 25 வயது இளைஞரும் சமோத் என்ற அஸ்கிரிவல்பொத்த உடுக்கம்போல பகுதியைச் சேர்ந்த 19 வயதான இளைஞரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கையில் தமிழீழ விடுதலை புலிகள் மற்றும் தேசிய தௌஹீத் ஜமாஅத் உள்ளிட்ட 15 அமைப்புகளின் தடையை நீடித்த விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற விமானப்படையின் Air Vice Marshal HS துய்யகொந்தவினால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகளுக்கு நிதியளித்த குற்றச்சாட்டின் பேரில் குறித்த அமைப்புகள் தடை செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்துள்ளார். குறித்த அமைப்புகளின் நிதி மற்றும் பொருளாதார சொத்துக்களும் முடக்கப்பட்டுள்ளன. மேலும் பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய 222 நபர்களின் பெயர் பட்டியலையும் அரசாங்கம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மித்தெனிய முக்கொலையுடன் தொடர்புடைய மற்றுமொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வீரக்கெட்டிய போலீஸ் பிரிவின் தெலம்புயாய பகுதியில் நேற்று மாலை சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தங்காலை குற்றப்புலனாய்வு பணியகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் குழுவினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தெலம்புய வேகந்தவள பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. கடந்த 18ஆம் திகதி நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அருணவிதான கமகே என்பவரும் அவரது 2 பிள்ளைகளும் கொல்லப்பட்டனர். அதன்படி இந்த குற்றச்செயல் தொடர்பாக இதுவரை 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மித்தனிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வடபகுதி கடற்பரப்பில் இடம்பெறும் சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளை தடுத்து மீனவர்களை பாதுகாக்குமாறு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனினால் நேற்று சபை ஒத்திவைப்பு வேளையில் பிரேரணை ஒன்று முன்வைக்கப்பட்டது. சட்டவிரோதமாக கடற்றொழில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதால் உண்மையான மீனவர்கள், மீனவ குடும்பங்கள் மிக மோசமாக பாதிக்கப்படுகின்றார்கள்.
எனவே அரசாங்கம் தடை செய்யப்பட்ட சட்டவிரோத கடற்றொழில்களை உடனடியாக நிறுத்தி மக்களின் வாழ்வாதாரத்துக்கு உதவ வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்தார்.
கடல் தொழிலில் சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளை சட்டவிரோதிகள் செய்து வருவதால் உண்மையான மீனவர்கள், மீனவ குடும்பங்கள் மிக மோசமாக பாதிக்கப்படுகின்றார்கள். அரசாங்கமானது தடை செய்யப்பட்ட சட்டவிரோத தொழில்களை உடனடியாக நிறுத்தி மக்களின் வாழ்வாதாரத்துக்கு உதவ வேண்டும். வடக்கு கடல் இப்போது சட்டவிரோதிகளின் ஆளுகையில், அதாவது கட்டுப்பாட்டில் உள்ளதாக எண்ணுகின்றேன். சுருக்கு வலை, வெளிச்சம் பாய்ச்சி மீன்பிடித்தல், டைனமிட் வெடி வைத்து மீன்பிடித்தல் உள்ளிட்ட சட்டவிரோத தொழில்களால் வடக்கு கடல் நிரம்பியுள்ளது. சட்டத்துக்கு புறம்பான வகையில் சட்டவிரோதிகளின் ஆட்சி வடக்கு கடலிலே நடக்கின்றது. அமைச்சர் அவர்களே, உங்களுடைய ஆட்சி வடக்கு கடலிலே இல்லை. வடக்கு மாகாணத்தில் முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார், யாழ்ப்பாணம் ஆகிய 4 மாவட்டங்களிலும் மீனவர்கள், மீனவ குடும்பங்கள் அதிகமாக உள்ளனர். மீன்பிடியாளர்களை தவிர பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இத்தொழிலை நம்பி வாழ்கின்றார்கள். சுமார் 10,500க்கு மேற்பட்ட பெண் தலைமை குடும்பங்கள் கூட இதனை நம்பி வாழ்கின்றார்கள். முன்பு இப்படி சட்டவிரோத தொழில்கள் இல்லை. முன்னைய காலத்தில் மீனவ சமூகம் மிகவும் செழிப்பாக இருந்தார்கள். இப்போது மீனவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியே. முன்னைய ஆட்சியாளர்கள் சட்டவிரோதிகளின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தாததால் இப்போது விரிவடைந்து கடல் முழுவதும் சட்டவிரோதிகளின் கூடாரமாக மாறிவிட்டது.
இந்த சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வழிமொழிந்து உரையாற்றினார்.
கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களுக்கு NPP அரசாங்கம் தேசிய பட்டியலையும் கொடுத்து இந்த அமைச்சு பதவி, மீன்பிடி அமைச்சு பதவியும் தந்து வில்லங்கத்தை உங்களுடைய கையிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இது ஒரு வில்லங்கம். இது தமிழருடைய தமிழ் அமைச்சர் ஒருவர் இந்த துறைக்கு பொறுப்பாக வைக்கிறதுடைய நோக்கம் தமிழருக்கிடையிலே மோதப்படட்டும். வடமாகாணத்திலே எத்தனையோ மீனவர்கள் இருக்கிறார்கள். இந்த மீனவருடைய பிரச்சனைக்கு தீர்வு காணுவது உங்களுடைய தலையிலே சுமக்கப்பட்டிருக்கு. ஆனால் உங்களுக்கு அரசாங்கம் இதுக்கான ஒத்துழைப்பு வழங்குமான்றது கேள்விக்குறியான ஒரு விடயம். நீங்களும் JVP இல்லாவிட்டால் NPP உடைய நீண்டகால உறுப்பினர் என்ற அடிப்படையிலே நீங்களும் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக அரசாங்கம் செய்யாவிட்டாலும் கூட அரசாங்கத்துக்குள்ளே இருந்து இதுக்காக குரல் எழுப்ப முடியாத ஒரு சூழல் இருக்கலாம். நாங்கள் உங்களுக்காக உதவுறோம். நாங்கள் வெளியிலே இருந்து இந்த அழுத்தத்தை தாரோம். நீங்கள் உங்களுடைய கேபினட் கூட்டத்திலே சொல்லுங்கள், இப்படி பாராளுமன்றத்துக்கு போக முடியாம இருக்கு, தமிழரசு கட்சியினுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் என்னை இந்த விடயம் தொடர்பாக கடும் அழுத்தத்தை கொடுக்கிறார்கள், இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றதை சொல்லுங்கள்.
மேலும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் உட்பட ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் இந்த பிரேரணைக்கு ஆதரவு தெரிவித்து உரையாற்றினர். இதனையடுத்து இந்த விடயம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஆகியோருக்கு இடையே வாத பிரதிவாதம் ஒன்று இடம்பெற்றது.
பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களால் கொண்டு வரப்பட்ட, சாணக்கியன் அவர்களால் வழிமொழியப்பட்ட இந்த பிறர் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த சட்டவிரோதமான மீன்பிடி முறைகள் என்கின்ற போது அதில் மிகவும் முதன்மையிடம் வழி எடுப்பது வேறு எதுவுமல்ல, இழுவை மடி படகு தொழிற்காய் தொழிலாகும். அப்ப அதன் மூலமாகவே இன்றைக்கு விசேடமாக வடக்கில் வாழுகின்ற மீனவர்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் எல்லாமே அழித்தொழிக்கப்படுவது என்பதை நாங்கள் மறுதளிக்க கூடாது. அதே நேரத்தில் அவ்வாறான அழிவு யாரால் முன்னெடுக்கப்படுகின்றது என்பது உங்கள் எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். எனக்கு ஒரு கவலையாக இருக்கின்றது, நீங்கள் என்னென்றால் சட்டவிரோதமான மீன்பிடி முறைமைகளை தடுக்க வேண்டும், நிறுத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் அதில் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுவது பொட்டம் ட்ரோலிங் முறையின் மூலமாக. அதை செய்வது வேறு யாருமல்ல, இந்திய இழுவை படகுகள் தான் இதை செய்கின்றது. அதை நீங்கள் சுட்டிக்காட்ட மறுத்தில் விட்டீங்க, என்னமோ தெரியவில்லை. இருந்தாலும் கூட பரவாயில்லை. அமைச்சென்ற வகையில் இந்த சட்டவிரோதமான தோழர் 5 நிமிஷம் தான் இருக்கு. சட்டவிரோதமான இந்த சட்டவிரோதமான
ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இழுவ படகு முறை என்றது சட்டவிரோதமான ஒரு முறைதான். இந்த நாட்டிலே இலங்கைக்குள்ளே இழுவ படகு முறை செய்கிறவர்களை முதல் நீங்கள் நிறுத்தி காட்டுங்களேன், அவங்களை நிறுத்துவோம். நாங்கள் இழுவ படகு முறை சட்டவிரோதமான அனைவரையும் தான் நிறுத்த சொல்றோம்.
நன்றி நன்றி. ஓ அல்ல, அதனால வேண்டிதான்.
இதிலே.
அதனால வேண்டிதான் சாணைக்கு நான் சொல்லுகின்றேன் என்னவென்றால், உண்மையிலேயே இலங்கையிலும் இழுவைமடி படகுகள் 700க்கு அதிகமான படகுகள் இருக்கின்றன. இது சம்பந்தமாக அண்மையில் ஒரு கணக்கீடும் செய்யப்பட்டது, அது தொடர்பாக நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, எதிர்வரும் காலங்களிலே வருகின்ற சட்டம் மூலம் ஒன்று இருக்கின்றது, புதிய சட்டம் மூலம். அந்த சட்ட மூலம் சம்பந்தமாக இது சம்பந்தமாக ஒரு முடிவு எடுத்திருக்கின்றோம். அது எதிர்வரும் காலங்களில் நாட்டில் இருக்கின்ற மக்களோடும் மீனவர்களோடும் மீனவ தலைவர்களோடும் உரையாடப்படும். அந்த சட்ட மூலத்திலும் கூட நாங்கள் சொல்லுகின்றோம், வேறு எதுவுமல்ல, அவ்வாறான இழுவை மடு படகுகளுக்கான, அதாவது அவைகளுக்கு குறித்தொதுக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்களில் மாத்திரமே அவர்கள் மீன்பிடிப்பதற்கான அனுமதி வழங்குவதற்கான நடவடிக்கை முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அது பிறகு அனைவருடைய விருப்பத்துடனே நிறைவேற்றப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் புகையிரதம் மீது தொடர்ச்சியாக கல்வீச்சு தாக்குதலை நடத்தி வந்த மூவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட போலீஸ் மா அதிபரின் கட்டளைக்கிணங்க மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவின் தகவலுக்கு அமைய 3 சிறுவர்கள் யாழ்ப்பாண போலீசாரினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் பயணிக்கும் புகையிரதங்கள் மீது கடந்த சில தினங்களாக அரியாலை பகுதியில் வைத்து கல்வீச்சு தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வந்துள்ளன. கல்வீச்சு தாக்குதலில் புகையிரதத்தின் கண்ணாடிகள் சேதமடைந்தும் பயணி ஒருவர் காயமடைந்தும் இருந்தார். தாக்குதல் சம்பவங்கள் தொடர்பில் புகையிரத நிலைய அதிபரினால் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் புகையிரத பயணி ஒருவர் தனது கையடக்க தொலைபேசியில் எடுத்த காணொலியொன்றில் 3 சிறுவர்கள் புகையிரதம் மீது கல்வீச்சு தாக்குதலை நடாத்துவது பதிவாகி இருந்தது. குறித்த காணொலியின் அடிப்படையில் 3 சிறுவர்களும் அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சிறுவர்களை யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாட்டில் நாளை முதல் அடுத்த சில நாட்களில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக வறட்சியான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் குருநாகல் மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை நிலவக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 6 பேரை ஹமாஸ் நேற்றைய தினம் விடுவித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் ஹமாஸ் தங்கள் வசமுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்து வருகிறது. அதற்கு ஈடாக இஸ்ரேல் தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பாலஸ்தீனிய கைதிகளை விடுதலை செய்து வருகிறது. இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் இஸ்ரேல் பணைய கைதிகளில் முதல் கட்டமாக 2 பேரை ஹமாஸ் நேற்று விடுதலை செய்தது.
மேலும் 4 பேர் நேற்று மாலை விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி ஓமர் வெங்கட், ஓமர் ஷெம்டோவ் மற்றும் எலியா கோஹன் ஆகிய 3 பேர் முகமூடி அணிந்தபடி கொண்டு வரப்பட்டனர். அவர்கள் கடத்தப்பட்ட போது வீரர்களாக இல்லை என்ற போதும் ராணுவ சீருடை அணிந்தபடி அழைத்து வரப்பட்டு ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அதன்படி காசாவில் உள்ள செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட 6 இஸ்ரேலிய பணைய கைதிகள் இஸ்ரேலுக்கு திரும்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு காசாவில் உள்ள ரஃபாவில் வைத்து இருவர் ஹமாஸ் குழுவினரால் விடுவிக்கப்பட்டனர். இதனையடுத்து மத்திய காசாவில் உள்ள நுசரத்தில் வைத்து மேலும் 4 விடுவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை இஸ்ரேல் 602 பாலஸ்தீன கைதிகள் உட்பட பல கைதிகளை விடுவிக்க உள்ளதாக பாலஸ்தீன சிறைச்சாலை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இருப்பினும் இந்த விடுதலை செயற்பாடுகள் நெதன்யாகு அரசால் தாமதப்படுத்தப்பட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. கடந்த 24 மணி நேரத்தில் போப் பிரான்சிஸின் உடல்நிலை மோசமடைந்துள்ளதாகவும் அவரது நிலை கவலைக்கிடமாக உள்ளது என வத்திக்கான் முதல் முறையாக தெரிவித்துள்ளது. அத்துடன் செயற்கையாக ஆக்சிஜன் அளிக்கப்பட்டு வருவதாகவும் இரத்த மாற்றம் தேவைப்பட்டது என்றும் வெளிப்படுத்தியுள்ளனர். போப் பிரான்சிஸின் உடல்நிலை தொடர்பில் நேற்று மாலை அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள வத்திக்கான் நிர்வாகம், இரட்டை நிமோனியாவால் பாதிக்கப்பட்ட 88 வயதான போப் பிரான்சிஸ் நீண்டகால ஆஸ்துமா போன்ற சுவாச நெருக்கடியை எதிர்கொண்டு வந்தார். போப் பிரான்சிஸின் உடல்நிலை தற்போது மோசமடைந்துள்ளதாகவும் ஆபத்து கட்டத்தை அவர் தாண்டவில்லை என்றும் அந்த அறிக்கையில் வத்திக்கான் குறிப்பிட்டுள்ளது. மேலும் போப் பிரான்சிஸ் விழிப்புடன் இருக்கிறார். நேற்று அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் அன்றைய தினம் நாற்காலியில் கழித்தார் என்றும் குறித்த அறிக்கையில் தெரிவித்துள்ளனர். பல நாட்களாக மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதை அடுத்து பிப்ரவரி 14 அன்று போப் பிரான்சிஸ் ரோமின் ஜெமெல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தற்போது அவரது சுவாச பிரச்சினை காரணமாக மருத்துவர்கள் அதிக அளவு ஆக்சிஜன் செலுத்த வேண்டியிருந்ததாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. மேலும் அவருக்கு இரத்த சோகையுடன் தொடர்புடைய குறைந்த பிளட்லெட் எண்ணிக்கை இருப்பதாக சோதனைகளில் தெரிய வந்ததால் இரத்த மாற்றம் அவசியமானது என வைத்தியர்கள் பரிந்துரைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இரட்டை நிமோனியா என்பது ஒரு தீவிரமான தொற்று ஆகும். இது இரு நுரையீரல்களையும் வீக்கப்படுத்தி வடுக்களை ஏற்படுத்தக்கூடும். இதனால் சுவாசிக்க கடினமாக இருக்கும். இந்த நிலையில் போப் பிரான்சிஸின் நிலை மிகவும் சிக்கலான கட்டத்தில் இருப்பதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.